அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லோகநாதனுங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. சிறுகீரை விவசாயம் பார்த்துட்டு இருந்தேங்க. அது கூட கத்திரி செடியும் வச்சுருக்கிறேங்க. கத்திரி செடியும் நம்ம பட்டா ஒரு நான் ஒவ்வொரு சிரவை ஒவ்வொரு சிரவாக வச்சுருக்கிறேங்க. அதில் வந்து செடி பெரிய செடியும் இருக்குது, சின்ன செடிக்கு தான் நீங்கள் இப்போ களை வெட்டிகிட்ருக்கிறோம். இந்த பதிவுகளெல்லாம் பாருங்கள்.
கத்திரிக்காட்டுக்கு தான் களை வெட்டிகிட்டு இருக்கிறேங்க. மூணு பாத்தி வெட்டியாச்சுங்க. இந்த மூணு பாத்தி இதோட வெட்டினா தான் மூணு பாத்தி முடியுதுங்க. பாருங்க, பில்லு எத்தனை பில்லு இருக்குன்னு பாருங்க. கத்திரி செடி ரெண்டு தான் இருக்குதுங்க. ஆனால் பில்லு பார்த்தா பாத்தி நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு கீரை காடாக இருந்ததுங்களா, கீரை காட்டுக்குள்ளே பில்லு வந்துடுச்சு. அதுக்குள்ளேயே கத்திரி நாத்தையும் மூணு விட்டோங்க. அதனால தான் இத்தனை பில்லுங்க. இல்லாட்டி இத்தனை பில்லு வராது நாற்று ஊன்னதையுமே. பாருங்களேன் எத்தனை பில்லு இருக்குன்னு பாருங்க. அதுபோக நம்ம கத்திரி செடியெல்லாம் பாருங்க. கத்திரி செடி பாருங்க, எல்லாம் காப்புதுங்களா. சிம்ரான் கத்திரிக்காய்ங்க நல்லா காய்ச்சிருக்குது. அது போக அங்கே களை வெட்டிட்டு இருக்கிறாங்க. தெரியுதுங்களா?
Sin
பாருங்க கத்திரிக்காய், இதை சிம்ரான் கத்திரிக்காய்ங்க. இந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறகுல பூ அருமையாக பிடிச்சிருக்குதுங்க. பாருங்க எப்படித்தான் இருக்குதுங்கன்னு. பார்த்தீங்களா எத்தனை பூ பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்களா. சிம்ரான் செடி பூரா காயும் பிஞ்சுமா இருக்குதுங்க. பூ மதியமாக பிடிக்குதுங்க. இதில் இந்த இந்த ரகம் நல்ல ரகமாக இருக்குதுங்க. பாருங்களேன், பூராமே பூவுங்க. உங்களுக்கு அப்படியே பார்த்ததை இங்கேருந்து வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
फेल दे।
இன்னைக்கு காலையை தொட்டு இந்த காடு பூரா வெட்டி இருக்கிறேங்க. இதுதான் இன்னைக்கு இப்போ வேலை. அதுவா கத்திரிக்காய் ரெண்டு கிலோ பொரிச்சோம் விற்றுருக்குறேங்க. அதில் பில்லு பிடுங்கியிருக்கிறோம். களை தான் வெட்டிட்டு இருக்கிறேங்க. வாங்க எல்லோரும் களை வெட்டலாம். கத்திரிக்காட்டுக்கு தான் களை வெட்டிட்டு இருக்கிறேங்க. கத்திரிக்காட்டுக்கு தான் களை வெட்டிட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு காலையை தொட்டு இதுதான் வேலை செஞ்சுருக்கிறோம். கத்திரிக்காய் ரெண்டு கிலோ பொரிச்சிருக்கிறோம். அதுவாக அதில் பில்லு பிடுங்கிக்கிறேங்க. வாங்க களை வெட்டலாம்.
எடுத்துக்கோ. பில்லு பாருங்க எத்தனை பில்லு இருக்குதுன்னு. எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு சொல்லுங்க நீங்களே. ஃபஸ்ட்டு கீரை போட்டுருந்தேங்க, அதனால தான் பில்லு. பில்லு பார்த்தீங்களா எத்தனை பில்லு இருக்குதுன்னு. தான் கட்டி வைக்குதுங்க. அங்கே பழைய பில்லு வச்சிருந்தோம்ல,
இடம் நல்லா மேய்ஞ்சி போச்சு.
அந்த பில்லு வச்சிருந்தோம்ல பூரா பொறுக்கிடுச்சே.
ஆ, அதான் அந்த மாதிரி உதறி போடணும் சும்மா.
இதே கத்திரி செடிங்க பாருங்க. பில்லெல்லாம் கடத்திட்டு போறதுக்கு வந்துட்டாரு. ஏடா வேற பால் ஒரு லிட்டர் கொடுக்குறேன்னு இருக்கிறாருங்க. வாங்க களை வெட்டலாம்.
நான் வரும்போது கடை மட்டும் கடை மாட்டேன்.
இதான் பாருங்க,
சும்மா வந்து நினைக்கிறேன்.
மழை வந்துருச்சுங்கன்னா
ம்.
பில்லெல்லாம் அசிங்கமாக போயிரு. ம்.
குருநாசாமி கோயிலுக்கு போய் புதரை ஏற்றி விட்டாங்க.
ஆமாங்க.
ஒரு வாரம் ஜாலியாக இருந்தீங்களா?
ஆ ஆ கண்ணில் காட்ட மாட்டேன்ட்டானுங்க.
ம் ம்.
மழை வந்தாச்சு. அடே கேன்சல் பண்ணிடல மாட்டிருக்குது. சரி போதுண்டா.